பண்ண தப்பு பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டவனே வந்து கூட கண்டுபிடிக்க முடியாது. அது என்ன சொல்றது, மேபி அவங்க இந்த ஜென்மத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க பண்ண தப்பு, இந்த ஒரு மனுஷன் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்கானா அப்படிங்கிறது ஒரு பெரிய ரகசியமா இருக்கும். ஒரு காலம் யாருக்குமே தெரியவே வராது. அதே மாதிரி இவங்க வந்து யாருக்காவது ஒரு பழியோட ஒரு என்ன சொல்றது, ஒரு வெறித்தனமா பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த மனிதர்கள் வந்து தப்பு பண்ணாம ஒரு நல்ல மனிதர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண மனிதர்களை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா அடி ஆணி வேர் வரைக்கும் போய் புடுங்காம விடவே மாட்டாங்க.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஓம் ஹ்ரீம் சனைச்சராய நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, இவங்களுடைய குணநலன்கள் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சில குணநலன்கள், அவங்க எப்படி சர்வைவல் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது ஒரு 12 ராசியில அந்த விருச்சிக ராசி மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு திறமை மிக்க ராசிகள், பலம் மிக்க ராசிங்கிறது, புத்தி கூர்மையுடைய ராசி அப்படிங்கிறது பார்த்தா விருச்சிகத்துக்கு நிகர் விருச்சிகம்தான். மற்ற ராசிகளோட நம்ம கம்பேர் பண்றப்போ விருச்சிகம்தான் வந்து டாப்ல இருக்கும். இந்த விருச்சிகம் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா கடல் சொல்லலாம், எவ்வளோ ஆழம். அப்புறம் வந்து ஒரு ஆழமான நதிப்பகுதி, இல்லை ஒரு குளம், அதை கூட சொல்லலாம். இல்லை இதெல்லாம் விட ஒன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதை குழி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த புதை குழியில பார்த்தீங்கன்னா யாராவது விழுந்துட்டாங்கன்னா, உள்ளே போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக திரும்ப மேலே வரவே முடியாது. டெப்த்து, இருள் சூழ்ந்த ரகசியமான மறைக்கப்பட்ட பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் விழுந்தவங்களை அந்த புதக்குழி விருச்சிகமாக சரி பாவம் போகட்டும் அப்படின்னு சொல்லி காப்பாற்றணும்னு நினச்சா மட்டும்தான் அவங்களால தப்பிக்க முடியுமே தவிர இதுக்குள்ளே விழுந்துட்டா கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது. சரி, ஓகே, நம்ம வந்து பாசிட்டிவ் viruchigam, நெகட்டிவ் viruchigam இப்படி ரெண்டாக பிரிச்சுக்குவோம். இந்த பாசிட்டிவ் viruchigam அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா அது யார்கிட்ட இல்லை மற்றவங்க கிட்ட இருந்து அது நடக்கணும் அப்படின்னா அது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், அவங்கள எப்படி வர வைக்கணும், இதையெல்லாம் தெளிவாக viruchigam பண்ணும். அதாவது பொறுமையின் உச்சம் அப்படிங்கிறத விருச்சிகத்தை சொல்லலாம். அதே மாதிரி சீக்கிரம் அவசரத்தின் உச்சம் விருச்சிகம்னு சொல்லலாம். பொறுமையின் உச்சம் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த முதல்ல மாதிரி, இந்த முதல்ல என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வாயை திறந்து வச்சுக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காத்துக்கிட்டே இருக்கும். வரும்போது டபக்குன்னு மூடிடும். அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அதாவது தனக்கு வேண்டிய விஷயங்களோ மனிதர்களோ வர்றதற்காக தன்னுடைய வீட்டின் கதவை, இதயத்தின் கதவை திறந்து வைத்திருப்பார்கள். அப்போ இவங்க தேடி போகணும்னு அவசியமே இல்லை, தானா வந்து உள்ளுக்குள்ள அவங்க சிக்கிக்குவாங்க. அடுத்து இந்த விருச்சிகம் அப்படின்னு பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, தன்னால் முடியலைன்னா எவனால் முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி லக்னம் கூட வச்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக இப்போ ஒரு ஃபுட்பால் பிளேயர்னு வச்சுக்கோங்களேன், அவன் நல்லா ஃபுட்பாலில் கோல் போடுறான், எல்லாம் பண்ணுறான். யாராவது ஒருத்தர் வந்து டீஸ் பண்ணிட்டாங்க ஒரு விருச்சிகத்தை, நீ என்னடா நீ கிரிக்கெட் பிளேயரு, நீ வந்து கபடி ஆடுற, உனக்கெல்லாம் ஃபுட்பாலை பற்றி என்னடா தெரியும் அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் 16 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த நிலைமைக்கு வந்திருப்பான். ஆனால் இந்த விருச்சிகம் என்ன தெரியுமா பண்ணும், ஜஸ்ட் 16 மாசத்துல, 16 வருஷம் எங்கே இருக்குது, 16 மாசத்துல அந்த 16 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணவொன்னே தூக்கி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கும். அதான் நான் ஒரு வார்த்தை சொன்னேனே, என்னால் முடியலன்னா யாரால முடியும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த விருச்சிகம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா தனக்கு அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே நம்பாது. அப்போ ஒருத்தனை நம்பிட்டா, தன் பாசத்துக்குரியவர்கள் தன் அன்புக்குரியவர்கள் அப்படின்னு நம்பிட்டா பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிகம் என்ன பண்ணும்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் போகும். பாசம் அப்படிங்கிறதுனா அப்படி அந்த லெவல். இப்போ ஒருத்தவங்க வந்து என்ன சொல்றது, மற்ற ராசிக்காரங்க கூட யோசிப்பாங்க, தனக்கு வேண்டிய நபர் வந்து ஒரு அலையில மாட்டிக்கிட்டாரு, அவங்க அதில் நம்ம போனாலும் வந்து நம்மளுக்கு உயிர் போயிடும் அப்படிங்கிறப்போ மற்ற ராசிக்காரங்க போக யோசிப்பாங்க. ஆனால் இந்த விருச்சிகம் தனக்கு வேண்டியவங்க இருக்காங்கிறப்போ நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நபர், அன்பை காப்பாற்றக்கூடிய ஒரு நபர்கள் அதிகம் விருச்சிகத்தில் தான் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணும், தனக்கு நீச்சல் தெரிஞ்சாலும் தெரியாட்டினாலும் நீச்சல் அடிச்சுட்டு போய் அவங்கள காப்பாற்றி வெளியில கொண்டு வந்துடும். அதான் சொல்கிறேன்ல, எக்ஸ்ட்ரீம் லெவல் எல்லைக்கு வேணாலும் போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கப்புறம் வக்கீல்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இராணுவம், போலீஸ் அதிகாரி, இதுலலாம் இருக்காங்க. அப்போ இந்த மருத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த விருச்சிகம் பொதுவாகவே பயம் அறியாது. அதாவது சொல்லுவாங்க இளம் கன்று பயம் அறியாதுன்னு. இவங்க வந்து இளமையாக இருந்தாலும் சரி முதுமையாக இருந்தாலும் சரி பயம் அப்படிங்கிறது மனசுல ஒரு துளி கூட இருக்காது. அப்போ ஒரு பெரிய ஒரு டாக்டர் ஒரு பெரிய சர்ஜரி பண்றாரு அப்படின்னு பார்க்குறப்போ அந்த அருகுறுப்பு தன்மை பார்க்காது, கண்டிப்பாக பார்க்கவே பார்க்காது. நம்ம அதை செய்யணுங்கிறதுக்காக அருகுறுப்பு தன்மை இருக்காது, பயம் இருக்காது. அதுக்கப்புறம் என்னது சொல்றது, அந்த வேலையை பார்க்கும்போது டென்ஷன் இருக்காது. யாராலையும் பண்ண முடியாத விஷயத்த அந்த மருத்துவத்துறையில சாதிச்சு அவங்கள காப்பாற்றி விட்டு போயிடும். நம்ம நிறைய ஒரு லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில சாதிச்ச நிறைய ஸ்கார்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காங்க. அதே மாதிரி இராணுவத்துறை, போலீஸ் அப்படின்னு பார்க்குறப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல உயர் அதிகாரிகளாக இருப்பாங்க. அதாவது எல்லாரும் துப்பாக்கியை வச்சு இப்படி தான் சுடணும்னு சொல்லி கொடுத்துருந்தா அதில் ஒரு புதிய வகை நுட்பத்தை, ட்ரிக்கை இவங்க கற்று வச்சுருப்பாங்க. புதுசாக ஒவ்வொன்றையும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல இருக்குது, ஒரு அங்கே ஒரு வெடிக்க போகுது, எல்லாரும் சாக போகிறாங்க அப்படி இப்போ மற்ற இராணுவ வீரர்கள்லாம் அந்த இடத்த விட்டுட்டு போனாலும் இந்த விருச்சிகம் என்ன பண்ணுன்னா மற்றவங்களை காப்பாற்றுறதுக்காக என் உயிரை கூட நான் கொடுக்க துணிவேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் இந்த தற்கொலை படை தாக்குதல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது பாசிட்டிவ்ல சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்போ அதுக்குள்ளே போய் என்ன பண்ணும், மற்றவங்க எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு தன் உயிரை கூட துறக்கும். ஆனால் இங்கே நிறைய 90% என்னென்னா அது அந்த அந்த பாமா ஏதோ இருக்கட்டும், அதை வந்து வெடிக்க விடாமல் செஞ்சுட்டு எல்லாரையும் காப்பாற்றி தானும் காப்பாற்றிக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிகம் பார்த்தீங்கன்னா சாதனையாளர்கள், வாழ்நாள் சாதனையாளர்கள் ரெண்டாக பிரித்தா விருச்சிகம் வந்து சாதனையாளர்கள் கிடையாது, வாழ்நாள் சாதனையாளர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ நீங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்கள் வந்து இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு கலைத்துறையாக இருக்கட்டும், அதில் நல்ல புகழ்பெற்று இருக்கக்கூடிய சைனில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கார்பியன், அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி இருந்தாலும் புகழை பெறுவார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். மறைந்தாலும், அதாவது இறந்தாலும் அவரது புகழ்கள் பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போது இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க எந்த துறையாக எடுத்தாலுமே வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, அவசரமே படமாட்டாங்க. இப்போ நமக்கு என்னன்னா ஒரு வேலை கிடைக்கல, நமக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறப்போ வேலை போயிடுச்சு அப்படின்னா மற்ற ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைக் என்ன சொல்கிறது, எனக்கு வேலை கிடைக்கல வேலை கிடைக்கலன்னு ஒரு மாதம் முயற்சி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் புலம்ப ஆரம்பிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விருச்சிகம் அப்படி கிடையாது. தனக்கு என்ன what we need, நமக்கு என்ன தேவையோ அது கிடைக்கிறதுக்காக ஒரு வருஷமானாலும் சரி 9 வருஷமானாலும் சரி அதுக்கான முயற்சியை பண்ணிக்கிட்டு மற்ற வேலைகளையும் பார்த்துக்கிட்டு அதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருந்து கடைசியில் பார்த்தா எல்லார விட உயரத்தில் உச்சியில் போய் நிற்கும். மற்றவங்கெல்லாம் குன்றில் நிற்பாங்க, இவங்க பார்த்தா மலை இமயமலை உசரத்தில் போய் நிற்பாங்க. காரணம் என்னன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பொறுமை, விடாமுயற்சி, இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க இந்த சின்ன விஷயம், சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை சிறு வயதில் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆசைகள், அச்சீவ் பண்ணுற கோல், என்ன சொல்கிறது, ஆம்பிஷன், இதெல்லாமே வேறையாக இருந்திருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து அது எதுவுமே வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்திருக்காது, அது கிடச்சிருக்காது. பட் பிஃபோர் ஒரு 25, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 20, 22, 25 வயசுக்கு மேலே பார்த்தா இவங்களுடைய அந்த ஆம்பிஷன் அதை நோக்கிலாம் போகாது. வாழ்க்கை வேற ஒரு பாதையை காட்டும், அதில் சைன் பண்ண ஆரம்பிப்பாங்க, அதில் வந்து உயர்ந்த நிலையை அடைவாங்க. ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டால் எக்ஸ்ட்ரீம்னா எக்ஸ்ட்ரீம் லெவல்.
அவங்க அந்த அளவுக்கு ஒரு புதிய விஷயங்கள், அதாவது பல வருடங்கள் ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் கண்டுபிடிச்சதெல்லாம் விட பல மாதங்களில் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சு அதை மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் இவங்க இருப்பாங்க. அடுத்து இது என்னன்னா, ஒரு பணம், பதவி, அதிகாரம் இது மூலமாக இவங்களை அடக்கிடலாம், இல்லை இவங்களை அவமானப்படுத்திடலாம், இல்லை அசிங்கப்படுத்திடலாம், இவங்களை சிறைக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. ஏன்னா இதில் 100% வந்து விருச்சிகம் தான் ஜெயிக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ப்ளேம் பண்ண போகிறோமோ அந்த தப்பை நம்ம பண்ணதாவே சொல்லி நம்ம மேலே திணிக்கக்கூடிய அளவுக்கு அபரிமித சக்தி வாய்ந்த ஒரு ராசி வந்து விருச்சிக ராசி. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இவங்களுக்கு will power அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இன்ட்யூஷன் பவர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதிகமாக வந்து உள்ளுணர்வு, உள் மனசு சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு கேட்டு இவங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம சகுனம்னு கூட சொல்லலாம், உள் உணர்வுன்னு சொல்லலாம். இங்கே போனால் இப்படி நடக்கும் அப்படின்னு தோணும். அவங்க கண்டிப்பாக தன்னையும் காப்பாற்றிக்குவாங்க, மற்றவங்களையும் காப்பாற்றிக்குவாங்க. அவங்கள மீறி போகிறவங்க தான் மாட்டிக்குவாங்க. அப்போது இந்த விருச்சிக ராசி அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒருத்தவங்க இவங்களுக்கு பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அதிகமாக யாரும் பரிசு பொருட்கள் கொடுக்கறதோ இவங்களை பாராட்டுறதோ யாருமே செய்ய மாட்டாங்க. அப்போது அது எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு கிடைக்காத ஒரு ஸ்டேஜில் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு விட்டுடும். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காதப்போ ஒரு சின்னதாக ஒரு விருச்சிகத்துக்கு போயிட்டு ஒரு ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன், இந்தாங்க உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னால் அது ஒரு ரூபாய் அப்படின்னு அது பார்க்காது. 1 கோடி ரூபாயா 1 ரூபாயான்னு விருச்சிகம் பார்க்காது. ஆஹா அன்பா எனக்குன்னு ஒருத்தன் கொடுத்துருக்கானே, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு ஏதோ பலாயிரம் கோடி கிடைச்ச அளவுக்கு இந்த விருச்சிகம் வந்து சந்தோஷப்படும். அது பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தை வந்து சாய்க்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், அன்பால் எமோஷனால் மட்டும்தான் இந்த விருச்சிகத்தை சாய்க்க முடியும். அதே சமயத்தில் நிறைய வந்து இழக்கிறதும் கஷ்டப்படுறதும் அவமானப்படுறதும் இந்த விருச்சிகம் பார்த்தீங்கன்னா அன்பாலையும் எமோஷனாலையும் தான். இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவ்னு பார்க்குறப்போ கொலை குற்றவாளி, டெரரிஸ்ட், இந்த மாதிரி பல கொடூரமான என்ன சொல்கிறது தீவிரவாதி, இந்த மாதிரி இதுலேயுமே இந்த நிறைய ஸ்கார்பியன்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தேடப்படும் குற்றவாளிகளாக தான் அரசாங்கம் அறிவிச்சிருக்குமே தவிர பிடிபட்டதா அப்படின்னு சொல்லி அறிவிக்க முடியாது, என்ன அறிவிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவங்க ஒரு ஈவு இறக்கமே இல்லாமல், அதாவது பழிக்கு பழி அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க தான் இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படிங்கிற போது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஒரு எவிடன்ஸ் கூட இல்லாமல் நீட்டாக செஞ்சு விட்டு போயிடுவாங்க. ஒரு சந்தேகம் கூட இவங்க மேலே வரவே வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, விருச்சிக ராசியாக இருந்தால் லக்னமாக இருந்தாலும் இவங்களை அவ்வளோ சீக்கிரம் ஏமாற்ற முடியாது. நான் அதான் சொன்னேன்ல, ஒன்று அன்புனால எமோஷன்னால ஏமாற்ற முடியும், ஏமாத்தினாலும் தெரிஞ்சே ஏமாறுவாங்க, உண்மையை அன்பு வச்சுட்டேன் அப்படின்ட்டு. மற்றபடி இவங்களை ஏமாற்றணும், இவங்கள்ட்ட பொய் சொல்லணும், இவங்களை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நம்ம யாராவது நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அது பை பர்த்து கர்மானே சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் போய் தேடி தேடி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கணுங்கிற விஷயமே இல்லை. உறவுகள் சார்ந்து நான் சொல்கிறேன். அதெல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த பிரபஞ்சம் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தானாகவே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடும். தேடியே போக வேண்டாம், இவங்க பொய் பேசுகிறாங்க, இவங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத தானாகவே கொண்டு வந்து இவங்க கிட்ட நிறுத்திடும். அப்போது இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிற போது இந்த பாசிட்டிவ் வழியில் போகும்போது நிறைய சாதிச்சவங்களுக்கு பொறுமை தான் காரணம். இவங்களுக்கு அது கிடைச்சிருச்சு அப்படின்னா, கிடைக்கணும் அப்படின்னா பொறுமை மட்டும்தான். பொறுமையை வச்சுட்டு மற்ற இவங்க கோல் என்ன வேணா இருக்கலாம், ஆசை என்ன வேணா இருக்கலாம், பட் சர்வைவல் பண்ணுறதுக்கு வாழ்கிறதுக்கான ஒரு தொழிலோ ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு தன்னுடைய லட்சியத்துலேயும் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ட்ராவல் பண்ணக்கூடிய மனிதர்கள் பார்த்திங்கன்னா ஒரு மிக உயரத்துக்கு அவங்க போவாங்க. அதான் நான் சொன்னேன் இல்லையா, வாழ்நாள் சாதனையாளர்கள் அப்படின்னு நம்ம வந்து விருச்சிகத்தை வந்து சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது, விருச்சிக ராசி அப்படிங்கிறது நட்சத்திரம் அனுஷம், கேட்டை, விசாகம், அதில் வந்து 4 பாதங்கள், இதில் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் அப்படிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா இவங்க சர்வீஸ் ஓரியன்டாக என்னதான் உயரத்துக்கு வந்தாலும் என்னதான் கிரிமினல் வேலை பார்த்தாலும் இவங்களுக்கு நிறைய பேர் புகழ் பணம் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நிறைய சர்வீஸ் பண்ண. சர்வீஸ்னால் ஏழைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, கர்ம காரியங்களுக்கு உதவி செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க செஞ்சுட்டு வரும்போது இவங்க நினச்ச இலக்கை இவங்களால் அடைய முடியும். இந்த பதிவு வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த பதிவு வந்து மீன லக்னம் மீன ராசி இவங்களுடைய சுவாரஸ்யமான தகவல்களை மீண்டும் பார்க்கலாம். சிவோகம்.